மாண்புமிகு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர், தமிழ்நாடு பாரத சாரண சாரணியர் இயக்க தலைவருமான திரு. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மணப்பாறை சிப்காட் வளாகத்தில் தமிழ்நாடு பாரத சாரண சாரணியர் இயக்க வைரவிழா மற்றும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு பெருந்திரளணி நடைபெறவுள்ளதை முன்னிட்டு இன்று 29/11/2024 மணப்பாறை சிப்காட் வளாகத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் முன்னேற்பாடு பணிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு பணிகளை சிறப்பாக மேற்கொள்ள அலுவலர்களுக்கு ஆலோசனை வழங்கினார். இந்திய தேசிய அளவில் நடைபெறும் 75வது சாரண பெருந்திரளணி 2025 சனவரி 28 இலிருந்து பிப்ரவரி 3 வரை தமிழ்நாட்டில் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் மணப்பாறை அருகே உள்ள சிப்காட் வளாகத்தில் நடத்த பள்ளிக்கல்வித்துறை திட்டமிட்டுள்ளது. இந்நிகழ்வில் தமிழ்நாடு, இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் இருந்து ஏறத்தாழ 15,000 சாரண சாரணியர்கள் பங்கேற்க உள்ளார்கள். 7/11/2024 அன்று இவ்விழாவின் முதல் அறிவிப்பு இதழ் மற்றும் விழாவின் இலச்சினையை மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மாண்புமிகு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சரும் தமிழ்நாடு பாரத சாரண சாரணிய இயக்க தலைவருமான திரு. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் முன்னிலையில் வெளியிட்டார். சாரண பெருந்திரளணி விழாவின் முதல் ஆயத்த கூட்டம் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு. கே.என். நேரு அவர்கள் தலைமையில் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், தமிழ்நாடு பாரத சாரண சாரணியர் இயக்க தலைவருமான திரு. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் முன்னிலையில் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களின் திருச்சிராப்பள்ளி முகாம் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு. மா. பிரதீப்குமார் இ.ஆ.ப. அவர்கள் மற்றும் அரசுத்துறை உயர் அலுவலர்களுடன் 10/11/2024 அன்று நடைபெற்றது. தொடர்ச்சியாக 11/11/2024 அன்று திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சியரகத்தில் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், தமிழ்நாடு பாரத சாரண சாரணியர் இயக்க தலைவருமான திரு. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தலைமையில் பள்ளி கல்வித்துறை அரசு செயலாளர் திருமதி எஸ். மதுமதி அவர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு. மா. பிரதீப்குமார் அவர்கள் ஆகியோர் முன்னிலையில் அனைத்து துறை அலுவலர்களுடனான ஒருங்கிணைப்பு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பெருந்திரளணியை வெற்றிகரமாக நடத்த 8 இயக்குநர்கள் தலைமையில் 33 குழுக்கள் ஏற்படுத்தப்பட்டு இக்குழுவினர் அனைத்து பணிகளையும் மேற்கொண்டு சாரண சாரணிய வைர விழா மற்றும் டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு பெருந்திரளணி விழா வெற்றிகரமாக நடப்பதற்காக அனைவருக்கும் ஆலோசனைகள் வழங்கப்பட்டது.
அதன் தொடர்ச்சியாக இன்று 29/11/2024 மணப்பாறை சிப்காட் வளாகத்தில் தேவையான அடிப்படை வசதிகள், சாலை, குடிநீர், குடியிருப்புகள் அமைத்தல் உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்ளவும் மற்றும் சிப்காட் வளாகத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் முன்னேற்பாடு பணிகளையும் மாண்புமிகு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர், தமிழ்நாடு பாரத சாரண சாரணியர் இயக்க தலைவருமான திரு. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு பணிகளை சிறப்பாக மேற்கொள்ள அலுவலர்களுக்கு ஆலோசனை வழங்கினார். இந்நிகழ்வின்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ம. பிரதீப்குமார் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு எம். பழனியாண்டி அவர்கள், திரு ப. அப்துல் சமது அவர்கள், மாநில முதன்மை பேராணையர் பாரத சாரண சாரணியர் இயக்கம் பெருந்திரளணி பொறுப்பாளர் திரு அறிவொளி, முதன்மை கல்வி அலுவலர் திருமதி கிருஷ்ணபிரியா, மணப்பாறை ஒன்றிய குழுத்தலைவர் திருமதி அமிர்தவள்ளி ராமசாமி, அரசுத்துறை உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர். திருச்சி மாவட்ட செய்தியாளர் வா. பாலாஜி.